மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினராக திராவிட நட்பு கழகத்தின் துணைத் தலைவர் ஸ்ரீவித்யா இணைஞ்சிருக்காங்க. பேசலாம்.
ஆதாரங்களோடு இவ்வளவு இருக்கும் பொழுதே edappadi palanisamy கூச்சமே இல்லாம எங்களாலதான் இன்னைக்கு தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார்னா, அப்ப அதே அதிமுக edappadi பழனிசாமியினாலதான் நக்கீரன் சொல்லுகின்ற மாதிரி அதிமுகவினுடைய பெரிய தலைகளோட பிள்ளைகள் தப்பிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நம்ம சொல்ல வேண்டும். யாருமே BJP அரசை நோக்கி கேள்வி கேட்கவே மாட்டேங்கிறோமே. அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதை வச்சு annamalaiங்கிற ஒரு தற்கொலை பேசும்பொழுது கூட ஒரு தலைமை பண்புக்கு தகுதியற்றவரா annamalai பேசியிருக்காரு அப்படிங்கறத யாரும் இங்க கேட்க மாட்டேங்கிறோமே. annamalai நான் தவறாலாம் பேசல, அவர் தவறாக இருந்தார், அவர் செய்தது தவறு, அவர் ஆடியோ வீடியோ எடுக்கிறவர்னு அவங்க கட்சியில இருந்த காயத்ரி ரகுராம் தான் சொன்னார். edappadi palanisamy வந்து கிரெடிட் எடுத்துக்கிறாருன்னு ஒண்ணு சொல்றீங்க இல்லையா? தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளில் 9 குற்றவாளிகளில் கிட்டத்தட்ட 5 பேர் அதிமுகவினர். தூத்துக்குடியில் சுட்டுக்கொள்ள உத்தரவு கொடுத்துட்டு எனக்கு தெரியாதுன்னு பச்சை பொய் சொன்னவர் தான் பழனிசாமி. உன்னோட அறிக்கையில மறந்து கூட நீ அதிமுகங்கிறத மென்ஷன் பண்ணல அப்படின்னா உனக்கு அதிமுகவை பார்த்து அவ்வளவு பயமா அப்படின்னு நான் கேட்க வேண்டியதா இருக்கு. தவெக அப்படிங்கிற கும்பல் ஓட்டு பிரிக்கிறதுக்காக தான் வந்திருக்கே தவிர அவர்களுக்கு முழுமையாக பெண்களுடைய பாதுகாப்பு, பெண்களுடைய வளர்ச்சி, பெண்களுக்கான அதிகாரம் அப்படிங்கிற சிந்தனை கிடையாது. தாவேக்கானா தற்கொலை வெத்து கழகம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். திமுகவில் இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டனை பாற்றாவது விஜய் அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும்னு நான் சொல்றேன்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சி மேம். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நம்ம திரும்ப திரும்ப பேசினாலும் மனது ஆறாத ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா இந்த விஷயத்த கண்டிப்பா எடுத்துக்கலாம். ஏன் இதையே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட பாக்குற மக்கள் நினைக்க தோன்றும். ஏன்னா இது ஒரு ஒண்ணு ரெண்டு விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட 100 பெண்களுக்கு மேல பாதிக்கப்பட்ட விஷயம். அந்த ஆடியோக்கள் வந்து இன்னும் சமூக வலைதளங்கள்ல இருக்கு. இப்பயும் மீண்டும் மீண்டும் அந்த அண்ணா அந்த வார்த்தையெல்லாம் நம்ம மறக்கவே முடியாது என்னைக்குமே. இந்த விஷயத்துல தீர்ப்பு கிடைச்சிருக்கு. சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு கிடைச்சா கூட இதுல இருந்து வரவேற்கிறோம். நீதிபதி அம்மா அவர்களுக்கும் நன்றி. ஆனா இதுல இருந்து ஒரு சிலர் தப்பி இருப்பதாகவும் தகவல் வந்து தொடர்ந்து பேசுபொருளாகி இருக்கு. அது தொடர்பான விஷயங்களை ஆடியோக்களையும் சரி, அது தொடர்பான செய்திகளையும் உடனுக்குடன் வெளியிட்டு கொண்டிருந்த நக்கீரன்ல அந்த தலைமை ஆசிரியர் கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த அதிகாரத்துல இருந்த ஒரு நபருடைய மகன் தப்பி இருக்கார் அப்படின்லாம் சொல்லி. இந்த தப்பி போனவங்க அப்படிங்கும்போது அது இன்னும் நமக்கு ஆதங்கத்தை கொடுக்குதுல்ல.
இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கை நம்ம பார்க்கும்பொழுது பெண்களுக்கு எதிரான வன்முறை, பெண்களை பத்தி நம்ம பேசும்பொழுது திருநங்கைகளையும் நம்ம வந்து குறிப்பிடணும். ஏன்னா அவர்களுமே இந்த சமூகத்தில் வந்து பல ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாகிறாங்க பெண்களை போலவே.
ம். ம்.
அதனால பெண்களுக்கு எதிரான, திருநங்கைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, வன்முறை அப்படிங்கிறது காலம் காலமாக நடந்துகிட்டு இருக்கு, இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
இனி நடக்காமல் இருக்க வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஒரு பெண்ணாக நம்ம இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா பெண்களுக்கு குடும்பத்திலிருந்தே தான் வந்து முதல்ல வந்து பாலியல் வன்புணர்வு அப்படிங்கறது ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் சொசைட்டில இருக்கு. அப்போ பெண்கள் திருநங்கைகள் மீதான பார்வை அப்படிங்கிறது இங்க வந்து காலம் காலமாக ரொம்ப மலினமாக இருக்கிறது, ரொம்ப கொச்சையாக இருக்கிறது, ரொம்ப கீழ்த்தரமாக இருக்கு இல்லையா?
ம்.
இதுதான் மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு அப்படிங்கும்போது.
ம்.
அப்போ இது எல்லாம் மாறணும் அப்படின்னா இந்த சமூக கட்டமைப்பு, குடும்ப கட்டமைப்பு, இந்த பண்பாடு, கலாச்சாரம், சனாதனம், நொட்டு நொசுக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, இது எல்லாமே தலைகீழாக மாற்றப்பட வேண்டும்.
ம்.
இதுல எல்லோரும் சமம் அப்படிங்கிற பார்வை உருவாக்குற மாதிரி எல்லாவற்றையும் நம்ம திருத்தணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் எத்தனை காலம் ஆகும்?
மொத்த சமூகமுமே ஒரு மாற்றத்திற்குள்ளாகும்.
மாறணும். அது வந்து மிக பெரும் கேள்விக்குறி. அது வரைக்கும் பெண்களும் திருநங்கைகளுமான ஒரு செக்யூரிட்டி அப்படிங்கிறது, ஒரு நிம்மதியா ஒரு இடத்துக்கு போக முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா எல்லாரும் பயந்துகிட்டு தான் நம்ம போறோம்.
ம்.
பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் அந்த வழக்குல வந்து இரண்டு தனிப்பட்ட நபர்களுக்கு பழகி அந்த மாதிரி எல்லாம் ஆகல.
ம்.
இது வந்து ஒரு ப்ரீ பிளான்டாவே ஒரு கும்பல் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
பொருளாதார அதிகாரம், அரசியல் அதிகாரம், ஜாதி ஆதிக்கம், ஆண் அப்படிங்கிற ஒரு ஆதிக்கம், இதெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா ஒரு சமூக சிக்கலாக நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
அப்ப அந்த சமூக சிக்கலை அப்ப ஆட்சியில் இருந்தவர்கள் எப்படி அணுகினார்கள்? அந்த அவ்வளோ பெரிய கொடூரம் தெரிய வந்ததுக்கு அப்புறமா பொதுமக்கள், மாணவர்கள், எல்லா அமைப்புகளும் எதிர்கட்சிகளும் போராடினாங்க.
ஆமா.
ஆளும் அரசாக இருந்து அதிமுக இதை எப்படி ஹேண்டில் பண்ணுச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். அவங்கள வந்து ஏதோ குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம குறை சொல்லல. அது என்னைக்குமே நான் அதை பண்ண மாட்டேன்.
ம்.
அவர்கள் சரியாக பண்ணியிருந்தாங்கன்னு நம்ம பாராட்ட போறோம். அப்படியே அந்த சமூகமாகவே ஒரு பெண் பாலினத்திற்கு எதிராகவே
இல்ல, அவங்க சரியா பண்ணலையா? இன்னைக்கு கூட எதிர்க்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் அவர்கள் வழக்கம் போல இந்த வழக்குக்கும் ஸ்டிக்கர் ஒட்டிக்க வேண்டாம், இது எங்களோட ஆட்சி காலத்துல நாங்க நியாயமான விசாரணை நடத்தி இல்ல சிபிஐயிடம் ஒப்படைத்து உண்மையான குற்றவாளிகள் இன்னைக்கு வந்து தண்டிக்கப்பட்டிருக்காங்க, இதுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டிக்காதீங்க ஸ்டாலின், நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் யார் அந்த சார், அந்த சாருக்கும் தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் ஆட்சி காலத்தில் நடந்த பாலியல் குற்றத்துக்கே இவர் தண்டனை வாங்கி கொடுக்கல, குற்றவாளிகளை காப்பாற்றினாரு.
ம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி நக்கீரன் பத்திரிகையாளர்கள் வந்து அதிமுக வந்து 2019ல இந்த கொடூரம் தெரிய வரும்பொழுது 2021ல மே மாசத்துக்கு அப்புறமா மே மாசம் தான் வந்து ஆட்சி மாறுது.
ம்.
அது வரைக்கும் அதிமுக தான் ஆட்சியில் இருந்தது.
ம், ம்.
அப்போ இவர்கள் தப்ப விட்டவர்கள் யார் அப்படிங்கறதான் வந்து இப்ப நக்கீரன் வந்து கேக்குது.
ம், ம்.
ஏன்னா சிபிஐக்கு அப்ப வந்து வழக்க மாத்திடுறாங்க.
ம், ம்.
அதன் பிறகு ஆட்சிக்கு வர திமுக வந்து அந்த சிபிஐ விசாரணைக்கு ஒரு மாநில அரசாக எப்படியெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ, அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும், இந்த வழக்கை அவர்கள் எதிர்கொள்வதற்கான மென்டல் சப்போர்ட்.
ம். ஆமா. இல்ல, இந்த வழக்குல இத்தனை பெண்களுக்கு இது வரைக்கும் வந்து அன்னைக்கு நடந்தது வேற. உள்துறை செயலாளரே வந்து பெயர், குடும்பம் எல்லாத்தையுமே வெளியிட்டு இருந்தாரு. ஆனா இந்த 6 வருஷமா அந்த பெண்களை பாதுகாத்து பிறல் சாட்சியா மாறாம அவங்க முகமோ எதுவுமே வெளிவராம கொண்டு வந்து மிக பெரும் பாராட்டுதலுக்கு ஒரு விஷயம். அதை சிபிஐ பண்ணியிருந்தாலும் சரி, மாநில அரசு உதவியோட பண்ணியிருந்தாலும் சரி, எப்படி பண்ணியிருந்தாலுமே.
அப்போ சிபிஐ வந்து மாநில அரசினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கறதான் வந்து ஆமா.
ம். ம். இந்த மாதிரியான பாதுகாப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்.
அதிமுக ஆட்சி காலத்துல இது எப்படி நடந்தது? இப்ப நம்ம வந்து இதை எவ்வளவு சென்சிட்டிவா அணுகுறோம். ஆளும் திமுக அரசு இப்படியெல்லாம் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை இந்த அளவுக்கு பாதுகாப்பா வச்சிருந்திருக்கு. மென்டலி வந்து அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கு.
ம்.
விவரங்கள் கசியாத அளவிற்கு பாத்துட்டு இருக்கு அப்படின்னு அவங்களோட சூழ்நிலையை வந்து ரொம்ப ஆரோக்கியமானதா ஏதோ ஒரு விதத்துல வச்சிருக்கு.
ம். ம்.
அது எப்படின்னு நமக்கு தெரியாது, ஏன்னா அதை சொல்லவும் மாட்டாங்க.
ஓகே.
அப்போ திமுக அரசு இதை சென்சிட்டிவோட ஹேண்டில் பண்ணியிருக்கும் போது அதிமுக இதை சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணிச்சா? இது ஒரு சமூக குற்றம்னு சொல்றோம்.
ம்.
பொருளாதார அதிகாரம், அதிமுகங்கிற அரசியல் அதிகாரம், ஆண் ஜாதி இதையெல்லாம் வச்சுக்கிட்டு அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்ப அந்த பெண்களுடைய குடும்பத்தை தாக்கினார்கள்.
ம். ம். ம்.
பெண்களுடைய விவரங்கள் வெளில கசிஞ்சது, அரசே அதை வந்து வெளியிட்டது ஜிஓ மூலியமாக அப்படின்னு நம்ம பாக்குறோம்.
ம். ம்.
அப்புறம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுல சுணக்கம், அதுல அதிமுக காரர்கள் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வதில் தாமதம் அப்படின்னு பல விஷயங்களை நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
ஆதாரங்களோட இருக்கு. ஆதாரங்களோட இவ்வளவு இருக்கும் பொழுதே edappadi palanisamy கூச்சமே இல்லாம எங்களாலதான் இன்னைக்கு தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார்னா, அப்ப அதே அதிமுக edappadi பழனிசாமியினாலதான் நக்கீரன் சொல்லுகின்ற மாதிரி அதிமுகவினுடைய பெரிய தலைகளோட பிள்ளைகள் தப்பிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு.
ம். ஓகே. நீங்க சொன்ன விஷயத்துல எல்லாமே ஓகே. பட் இந்த ரொம்ப ரொம்ப சேஃப்டியா ரொம்ப சென்சிட்டிவா கையாண்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல இந்த கையாளுதல்ல இது போன்ற சில பிரச்சனைகள் இருந்துச்சு, விவரங்கள் வெளியானது, இந்த மாதிரி விஷயங்களும் இருந்துச்சு. நம்ம திமுக அரசு அப்படின்னு நீங்க சொல்லும்போது அதையும் நம்ம கவனத்துல கொள்ளணும். இனிமே எந்த அரசா இருந்தாலும் அது நடக்கக்கூடாதுங்கிறது கடுமையா.
அல்ல. இப்போ நம்ம இது நான் வந்து இதை இடைமறுத்தி நான் பதில் சொல்ல வேண்டியதா தான் இருக்கு.
ம்.
பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு வழக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கம், பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அதுல எந்த இதுவும் கிடையாது.
கிடையாது. அவர் வேணா கம்பேர் பண்ண. ம், ம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில ஏற்பட்ட பாதிப்பு வந்து கம்பேர் பண்ணக்கூடாது, ரெண்டுமே குற்றங்கள் தான், கம்பேர் பண்ணக்கூடாது.
ஓகே. ம், ம்.
அட் the same time அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய எஃப்ஐஆர் லீக் ஆகுது அப்படிங்கும்போது அதுக்கு முழு பொறுப்பு ஒன்றிய அரசு தான். ஒன்றிய அரசே அறிவித்ததுங்கும் போது யாருமே BJP அரசை நோக்கி கேள்வி கேட்கவே மாட்டேங்கிறோமே.
ம்.
அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதை வச்சு annamalaiங்கிற ஒரு தற்கொலை பேசும்பொழுது கூட ஒரு தலைமை பண்புக்கு தகுதியற்றவரா annamalai பேசியிருக்காரு அப்படிங்கறத யாரும் இங்க கேட்க மாட்டேங்கிறோமே.
ம்.
தகவல் கசியக்கூடாதுங்கிறதுல எல்லாருக்குமே அக்கறை இருக்கு. ஆனா ஒன்றிய அரசினுடைய கவனக்குறைவு. அவங்க அந்த பிஎன்எஸ் சட்டம் எடுத்துட்டு வரும்போதே எல்லாருமே எதிர்த்தோம். எதை செய்யணுமோ அதை தேவையில்லாத வேலையை புடுங்க, தேவையில்லாத ஆணியை புடுங்குற வேலையை தான் BJP என்னைக்குமே பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பிஎன்எஸ்னு ஒரு சட்டம் வந்து அதோட ப்ரொசீஜர் டெக்னிக்கலா மாத்தும் பொழுது அது கசிஞ்சிருக்கு. அது கசிந்த பிறகு கூட ஊடகங்களும் annamalai போன்ற அரசியல் பொறுப்புல இருக்கிறவங்க கொஞ்சம் கூட அந்த தகுதி, அந்த பொறுப்புக்கான தகுதியே இல்லாம, பண்பே இல்லாம, அறிவே இல்லாம, சென்சிட்டிவிட்டியோடய இல்லாம எங்களுக்கு அந்த எஃப்ஐஆர் நீங்க வந்து எக்ஸ்போஸ் பண்றீங்க. அப்போ திமுக அரசு வந்து நீங்க வந்து பாருங்க அப்படின்னு நீங்க கேக்குறது.
இல்ல, annamalai அவர் முன்னாள் பாஜக தலைவர் annamalai அவர்களை நீங்க தவறா பேசுறீங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னு தான் அவர் சாட்டையாலாம் அடிச்சுக்கிட்டு தன்னைத்தானே துன்புறுத்திக்கிட்டாரு.
லாவண்யங்கிற குழந்தை மரணப்படுக்கையில இருக்கும் பொழுது அந்த மரணத்தை பயன்படுத்தி மதக்கலவரம் பண்ண முடியுமான்னு யோசிச்ச ஒரு மோசமான நபர் annamalai. வடமாநிலங்கள்ல இருந்து ஏபிவிபி போன்ற கும்பலை இறக்கி முதலமைச்சர் வீட்டு ரோட்ல வந்து கலவரம் பண்ண முயற்சி செய்தவர் annamalai. கோயம்புத்தூர்ல அவர் ஏதோ பாத யாத்திரை எதையோ ஒண்ணு போன்றதுக்கு தொழிலதிபர்களை மிரட்டி பணம் வசூலிச்சாருங்கிற குற்றச்சாட்டு. அவருடைய பாத யாத்திரைக்கு கட்சி பெண்களை நைட்டு சர்வீஸ் பண்ண கூப்பிட்டாங்கிறத இது யாரும் இல்ல, அவங்க கூடயே இருந்த அந்த மதன் ரவிச்சந்திரன் சொன்னது. அதனால annamalai நான் தவறாலாம் பேசல, அவர் தவறாக இருந்தார், அவர் செய்தது தவறு. அவர் ஆடியோ வீடியோ எடுக்கிறவர்னு அவங்க கட்சியில இருந்த காயத்ரி ரகுராம் தான் சொன்னாங்க. அதனால விட்டுருங்க, இப்ப annamalai நம்மளுக்கு தேவையில்லாது. பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு வழக்கை பொறுத்த வரைக்கும் கிரெடிட்டை வந்து இதுல யாருமே கிரெடிட் எடுத்துக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இதை நாங்க வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி இன்னும் நடக்கக்கூடாது. உண்மையாகவே பெண்களை வந்து சமூகத்திலும் குடும்ப கட்டமைப்பிலும் பலமிக்கவர்களாக சமமானவர்களாக ஆக்குவது மட்டுமே பெண்களுக்கு எதிரான வன்முறையை குறைக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ்ல ஒன்னா இருக்கும். அதுக்கு திமுக அரசு செயல்பட்டு இருக்குங்கிறதுனால நம்ம அதை வந்து ஆதரிக்கிறோம், திமுக அரசு நமக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறோம். மற்றபடி எந்த இஷ்யூ நடந்தாலும், பெண்களுக்கு எதிராக நடந்தாலும் அது களையப்படணும், குறைக்கப்படணும், ஜீரோ ஆகணும்னு ஆசை இருந்தால் கூட வாய்ப்பு இல்லைங்கிறதுனால நம்ம அப்படி இருக்கோம். அப்போ இந்த இடத்துல வந்து edappadi palanisamy வந்து கிரெடிட் எடுத்துக்கிறாருன்னு ஒண்ணு சொல்றீங்க இல்லையா? தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளில் 9 குற்றவாளிகளில் கிட்டத்தட்ட 5 பேர் அதிமுகவினர். என்ன பண்ணலாம்? மக்களோட சிந்தனைக்கு விட்டுறலாம்.
மாணவர் அணி செயலாளர் ஒருத்தர், இன்னும் சில பொறுப்புகள்லயும் இருந்தாங்க.
அவங்களோட ஐடி செல் அப்படி இப்படிங்கிறாங்க. அப்போ அந்த கிரெடிட்டை வந்து edappadi palanisamy எடுத்துக்கிட்டாங்க.
இதுல இன்னுமே ஆரம்பத்துல இருந்தே இந்த இஷ்யூ தொடர்பா எழும்போதே இந்த பிரச்சனை திடீர்னு இந்த ஆடியோக்கள் வீடியோக்கள் வெளியில வந்ததுல இருந்தே இது மிக பெரும் பேசுபொருளாக ஆன பிறகு அதுல தொடர்ந்து பேசப்பட்ட 2 பேர்களும் இதுல மிஸ்ஸிங். ஒரு தலைமையோட மகன் மிஸ்ஸிங் அப்படின்னா பார் நாகராஜன், கிருஷ்ணகுமார் அப்படிங்கிற 2 நபர்கள், அதுவும் ஒப்புதல் வாக்குமூலத்துல குற்றவாளியாக இருந்த கிருஷ்ணகுமார் அவர்களே மிஸ்ஸிங்.
அருளானந்தம் தான் சொல்லியிருக்கிறாரு.
அப்போ ஏன் இவங்க 2 பேரும் மிஸ் ஆனாங்க? ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு, ஏன் இந்த குற்றவாளிகள்ல அவங்க இல்ல அப்படிங்கிற ஒரு
அப்போ சிபிஐ தான் பதில் சொல்லணும். சிபிஐ ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு. ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல தான் அதிமுகவும் இருக்கு. அதிமுகவை சேர்ந்த இந்த பார் நாகராஜன், கிருஷ்ணகுமார் அப்படிங்கிறவர்கள் தப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா சிபிஐ தான் இதற்கான பதிலை சொல்லணும்.
ம்.
இந்த விஷயத்துல மாறி மாறி அரசியலா இது வந்து கொண்டு போறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இது அரசியலாக ஆக்கப்பட்டதற்கான காரணம் அதிமுக அந்த இஷ்யூவை சரியா ஹேண்டில் பண்ணல.
ம்.
இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு கொடூரமான ஒரு செயல். அதுவும் அதான் சொல்றேன், இதோடைய சைஸ், இதனுடைய தன்மையை பார்க்கும் பொழுது இது ஏதோ வந்து இண்டிவிஜுவலா நடந்தது கிடையாது. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு கொடூரமே நடந்திருக்கு அப்படிங்கும் பொழுது அவர்கள் சரியா ஹேண்டில் பண்ணல. அதிமுக மெத்தனம் காமிச்சது. எங்க பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய விவரங்கள் வெளியில வருது. அப்ப எஸ்பியா இருந்தவர் அந்த பொண்ணுடைய பேரை சொல்றாரு, ஜியோல அந்த பொண்ணினுடைய விலாசம் முதற்கொண்டு பேர் முதற்கொண்டு எல்லாமே இருக்கு.
ம்.
அதிமுக காரங்க அரெஸ்ட் பண்ணப்படல.
ம்.
இவ்வளவும் ஆனதுனால் அது அரசியலாக்கப்பட்டது. ஒரு ஆளும் அரசு, உண்மையாவே சொல்றேன், ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மூலையில ஒரு வன்முறை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். யாராலையும் போய் முன்கூட்டியே போலீஸ்க்கு தெரிஞ்சோ, முன்கூட்டியே நீதித்துறைக்கு தெரிஞ்சோ, முன்கூட்டியே முதலமைச்சருக்கு தெரிஞ்சோலாம் போய் தடுக்க முடியாது.
ம். ம்.
அப்படி ஒரு குற்றம் நடந்ததுக்கு பிறகு அதை எப்படி ஹேண்டில் பண்றது இந்த சிஸ்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
உடனடியாக அத ஹேண்டில் பண்ண.
edappadi palanisamy தயவு செய்து இதுல கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு எந்த ஒரு ஒரு தகுதியுமே கிடையாது. ஏன்னா தூத்துக்குடியில் சுட்டுக்கொல்ல உத்தரவு கொடுத்துட்டு எனக்கு தெரியாதுன்னு பச்சை பொய் சொன்னவர் தான் பழனிசாமி.
ஆனா அந்த ம்.
அப்புறம் இதுல கிரெடிட் எடுத்துக்கிறது எந்த மூஞ்ச வச்சுட்டு அவர் கிரெடிட் எடுத்துக்கிறாரு? நம்ம எப்படி அதை பேச முடியும்?
சரி. அந்த தூத்துக்குடி வழக்குல தந்தை மகன் இறந்தாங்க. ஆனா அந்த வழக்கு வந்து கிடப்புல போடப்பட்டிருக்கு. முறையான விசாரணை நடந்து குற்றவாளிகள் தண்டிக்கப்படல அப்படின்னு அவங்களுடைய சகோதரி 2 தினங்களுக்கு முன்பு கூட கண்ணீர் விட்டுருக்காங்க ஒரு பேட்டியில.
அதாவது அப்பா மகன் அவங்களோட பேர் வந்து எனக்கு மறந்து போச்சு.
ஆமா. ம்.
அதுல அவங்க மகள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கோர்ட்ல வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
அந்த கோர்ட் ஹியரிங்ஸ்ல ஜட்ஜ் இல்லாம போயிடுறாங்க, டெம்பரவரி ஜட்ஜ் இருக்காங்க.
ஆமா. நீதிபதி இல்ல. நீதிபதி நியமிக்கப்படல.
அப்போ இது ஒன்றிய அரசு இதுல வரும்.
ம்.
நீதிபதிகள் போதுமான நீதிபதிகள் நியமிக்கணும் அப்படிங்கிறத நீதித்துறையும் ஒன்றிய அரசும் தான் எடுத்துக்கணும். இப்ப நம்ம அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம், நீதிங்கிறது எல்லாருக்கும்.
ம். இல்ல இத வந்து இந்த 3 விஷயங்களுமே சரி. கொடநாடு கொடை கொள்ளை வழக்கும் சரி, இல்ல இந்த பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் சரி, இந்த லாக்அப் டெத் தூத்துக்குடி தந்தை மகன் இருப்போம். இது எல்லாமே திமுக சாத்தான்குளம்.
சாத்தான்குளம், நீங்க சொல்றது சாத்தான்குளம் வழக்கு.
இது எல்லாமே வந்து வாக்குறுதிகளாவே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயங்கள். அப்படிங்கும்போது திமுக ஏன் இதுல வந்து கொஞ்சம் சைலண்டா இருக்காங்க அப்படிங்கிறது.
இல்ல, இங்க பாருங்க, நீங்க அந்த தந்தை மகன் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது வந்து மாநில அரசு அவங்க எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கணுமோ இருக்கிறாங்க.
ம்.
மாநில அரசு இப்போ ஒரு ஜட்ஜை நியமிச்சு இது நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல, அதற்கான சட்ட ரீதியிலான விஷயங்களை மூவ் பண்ணலாம்.
எங்க ஜட்ஜஸ் இல்ல, ஏங்க நாடு முழுவதும் நீதிபதிகள் பற்றாக்குறை இருக்கு.
ம். ம்.
நீதிபதிகள் நியமனத்தில் இடஒதுக்கீடை பின்பற்றணும் அப்படின்னு எந்த அரசு எந்த கட்சி டிமாண்ட் வைக்குது?
ம்.
திமுக அரசு.
திமுக கூட்டணி கட்சிகள், திமுகவினர். ம்.
சுப்ரீம் கோர்ட்டோட பிரான்ச் சென்னையில இருக்கணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணக்கூடிய கட்சி யாரு?
ம்.
எந்த அரசு? திமுக. அப்போ இந்த வழக்குல வந்து நீதிபதிகள் இல்ல, அதுக்கும் வந்து திமுக பொறுப்பேத்துக்கணும் அப்படின்னா நீதிபதிகள் நியமிக்கப்படலன்னா நீங்க சிஜேஐ தான் கேட்கணும்.
ம்.
ஒன்றிய அரசை தான் கேட்கணும். நம்ம என்ன ஜட்ஜை நியமிக்க கூடாதுன்னு நம்ம ஏதாவது கொள்கை வச்சிருக்கோமா? இல்ல இல்ல, எங்க நியமிங்கன்னு தான் சொல்றோம். எத்தனை கோடி வழக்கு பெண்டிங்ல இருக்கு. இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஏதாவது ஒரு கேஸ் போய் போட்டோம்னா அது எவ்வளவு வருஷம் ஆகும்?
ஆமா. சரி, உங்களுக்கு நீங்க சொல்றது போல இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல 6 வருடமா இந்த வழக்கு வந்து 6 வருடம் ஆயிருக்கு. இது ரொம்ப லாங் டைம் ப்ராசஸ் இது. குற்றம் இழைத்தவர்களுக்கு உடனடியாக தண்டனை வழங்கணும். இந்த காலதாமதம் அப்படிங்கிறது நீதி மறுக்கப்படுவதற்கு சமம். மகளிருக்கான சிறப்பு நீதிமன்றங்களை அமைச்சு உடனடியாக இந்த வழக்குகளை எல்லாம் விசாரிச்சு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார் இந்த சம்பவத்திற்கு பிறகு. அதுல எங்கேயுமே அதிமுகனோ இல்ல அதிமுக பேரேனோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு காலதாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
அவருடைய பெண்கள் மீதான அக்கறையெல்லாம் வந்து தொடர்ந்து நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன் ஜெனரல் நீதி விசாரணைங்கிறது துரிதமா நடக்கணும், தீர்ப்புங்கிறது சீக்கிரம் வரணும் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
நிறைய கோர்ட் இன்னுமே ஸ்பெஷல் கோர்ட் வரணும், நீதிபதிகள் அதிகமா நியமிக்கப்படணும், அதுலங்கிற நம்மளுக்கு ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ம். ம்.
ஆனால் எங்கேயோ யார் வீட்டு மொட்டை மாடியிலேயோ ஏதோ ஒரு துணி காணாமல் போனால் கூட திமுகவை இழுத்து வலிந்து இழுத்து அறிக்கையில் சொருகுகிற தவெக கும்பலை பற்றி நம்ம என்ன கேட்கிறோம்னா, தண்டிக்கப்பட்டவர்களில் குற்றவாளிகளில் கிட்டத்தட்ட 5 பேர் வந்து அதிமுகவினர். உன்னோட அறிக்கையில மறந்து கூட நீ அதிமுகங்கிறத மென்ஷன் பண்ணல அப்படின்னா உனக்கு அதிமுகவை பார்த்து அவ்வளவு பயமா அப்படின்னு நான் கேட்க வேண்டியதா இருக்கு. உன்னுடைய பெண்கள் மீதான அக்கறையெல்லாம் என்ன இப்ப மட்டும்தான் வருமா? இப்ப மட்டும்தான் வருமான்னு நான் கேட்கிறேன். அப்போ உன்னுடைய அக்கறை நேர்மையானதே கிடையாதுங்க. பல தடவை சொல்லியாச்சு, தவெக அப்படிங்கிற கும்பல் ஓட்டு பிரிக்கிறதுக்காக தான் வந்திருக்கே தவிர அவர்களுக்கு முழுமையாக பெண்களுடைய பாதுகாப்பு, பெண்களுடைய வளர்ச்சி, பெண்களுக்கான அதிகாரம் அப்படிங்கிற சிந்தனை கிடையாது.
ம்.
அதுக்கு எவ்வளோ உதாரணங்கள் எல்லாம் உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கலாம், இருந்தாலும் தேவையற்றது.
ம்.
அவங்களுக்கு என்ன இப்ப வந்து பெண்கள் மீது தவேகாக்கு ரொம்ப அக்கறையாமா?
இல்ல, இந்த வழக்குல நீங்க சொல்றது போல இப்ப நம்ம மட்டும் பேசல, அனைவருமே பேசக்கூடிய ஒரு விஷயம். ஏன் எத்தனையோ பேரு வந்து குற்றவாளிகள் இவ்வளோ பேர் இருக்காங்க, அதிமுக அந்த பகுதியினுடைய ஒரு செல்வாக்கு மிக்க நபருடைய மகன் அப்படின்னு பேசப்படுறாங்க. இல்ல அந்த வழக்குல ஆரம்பத்துல இருந்து பேசிய 2-3 நபர்கள் வந்து இன்னைக்கு இந்த தண்டனை இதுல இருந்து தப்பிச்சிருக்காங்க, அந்த குற்றவாளிகள் லிஸ்ட்லயே இல்ல அப்படிங்கிற விஷயத்துல எல்லாம் எல்லாருமே பேசுறோம்.
இதெல்லாம் விஜய் அறிக்கையில மென்ஷன் பண்ணியிருக்காரு.
அதை ஏன் அவர் பேசல அப்படிங்கறத நான் கேக்குறேன்.
இதெல்லாம் விஜய் அறிக்கையில மென்ஷன், அதான் நான் கேட்கிறேன், விஜய் இதெல்லாம் அறிக்கையில மென்ஷன் பண்ணி எப்படி பேசுவாரு?
ஏன் பேச மாட்டேங்கிறாருன்னு நினைக்கிறீங்க? ம்.
எப்படி பேசுவாரு? அப்போ அவருக்கு உண்மையான பெண்கள் மீது அக்கறை கிடையாது. பெண்களுக்கான நீதி இந்த நிலத்தில் கிடைக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு இல்ல.
ம்.
அவருடைய அரசியல் அப்படிங்கிறது ஆளும் அரசு திமுக அரசை எதிர்க்கணுங்கிறதை தவிர பொதுவான இந்த சமூகத்தின் மீதான அக்கறை, இந்த சமூகத்தின் மீதான புரிதல், இங்க இருக்கக்கூடிய பாலினங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஜாதி ரீதியான சிக்கல்கள், மத ரீதியான சிக்கல்கள், வர்க்க ரீதியான வர்ண ரீதியான சிக்கல்கள் என்ன, இங்க வரலாறு என்ன அப்படிங்கிறது எதையுமே தெரியாத தாவேக்கானா தற்கொலை வெத்து கழகம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
ம்.
சரிங்களா? நான் அதை தான் கேட்கிறேன். உனக்கு அதிமுகங்கிற பேரை சொல்றதுக்கு பயம், அதில் சில பேர் வந்து தப்பிக்கப்பட்டு விட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சில பத்திரிகைகள் சொல்லுது, அதையாவது நீ கேட்டிருக்கலாம். இதையெல்லாம் கேட்டா சிபிஐ கிட்ட விரல் வந்து அவர் சிபிஐ நீட்டுற மாதிரி ஆகும். சிபிஐனா அப்புறம் ஒன்றிய அரசுன்னு வரும். ஏற்கனவே பாவம் அவர் ரைடு அப்படின்லாம் பயந்துகிட்டு இருக்காரு. அதனால அவர் கேட்காம கூட விட்டுருக்கலாம். நான் அதனாலதான் சொல்றேன், உங்களுடைய குரல் உண்மையானதாக இருக்கணும். இப்ப பொள்ளாச்சி சம்பவத்தில் வந்து திமுக இப்ப எதிர்கட்சியாக இருந்தது, குரல் கொடுத்தார்கள் அப்படின்னா அது உண்மையான குரல். நான் ஏன் நம்புறேன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல அதுக்கு நீதி கிடைக்கல. இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அதற்கு அந்த விசாரணைக்கு எந்த அளவுக்கு மாநில அரசு துணையாக இருந்து வழக்கை எவ்வளவு விரைந்து முடிக்க முடியுமோ முடிச்சு நீதி வாங்கி தருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓகே. விஜய் அவர்கள் பத்தி பேசும்போது இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை, அட்லீஸ்ட் இந்த 9 பேருக்காவது சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது ஒரு மன திருப்தியை கொடுத்திருக்கு.
அப்போ
இதையாவது கிடைச்சிருக்கே இவங்களுக்கு, இந்த தண்டனை கண்டிப்பா இவங்க வந்து சாகும் வரைக்கும் ஜெயில விட்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிம்மதியாவது எல்லாருக்கும் கிடைச்சிருக்கும். இந்த நேரத்துல இது பரபரப்பா பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. என்ன அப்படின்னா, இந்த வக்பு திருத்தச் சட்ட புதிய மசோதா, இதற்கு எதிராக ஏன் திமுக வந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து தனியாக அதை வந்து வாதாடி அந்த இஸ்லாமியர்களுக்கான அந்த இதை வந்து பண்ணல, சும்மா இஸ்லாமியர்களுக்கு நாங்க நண்பன் நண்பன் சொல்லிட்டு இருக்காங்க, அதை செயல்ல காட்டலையே திமுக அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு.
இஸ்லாமியர்கள் மீது விஜய்க்கு ரொம்ப அக்கறையாம்மா, ரொம்ப அன்பாமா.
ம். ஆமா, நாங்க தான் அதை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பொதுவெளியில் ஒரு குற்றச்சாட்டு விஜய் மீது வைக்கப்படுகிறது. அவருக்கான ஒன்றிய அரசினுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க இல்லையா?
ம், ம்.
அதற்கு காரணம் அவர் வந்து இஸ்லாமியர்களால் ஆபத்து அப்படின்னு சொல்லிதான் பாதுகாப்பு வாங்கியிருக்கிறாருன்னு பொதுவெளியில் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
அதை மறுத்தோ ஆமா இல்ல அப்படின்னு ஏதாவது விஜய் கட்சியில இருந்தோ விஜய் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இது வரைக்கும் எதுவும் சொல்லல.
அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க.
இது இல்லைன்னு மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ஏன்றதுக்கு
அது அவங்க அபிஷியலா பதில் சொல்ல சொல்லுங்க.
ம்.
இப்படி உன் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க, ஆமா இல்ல பதில் சொல்றதுல என்ன கஷ்டம்? இதுதான் விஜய் வைத்த கேள்விக்கான பதில். இப்ப பொதுவா நீங்க கேட்கிற கேள்வி எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், விஜய் என்ன கும்பகர்ண தூக்கத்துல இருந்தாரா? நான் அதை தான் திரும்ப சொல்றேன். தற்கொலை வெத்து கழகம், தற்கொலை வெத்து கும்பல் விஜய் உட்பட அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, நீங்க அரசியலுக்கு வந்ததுனாலயோ நீங்க கேள்வி கேட்கறதுனாலயோ சொல்லல.
ம்.
இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு கேள்வியை வைப்பீங்களா? தூங்கிட்டு இருந்தீங்களா? இல்ல என்ன நடக்குதுன்னே தெரியலையா? இல்ல கொஞ்சமாவது புரிதல் இருக்கா? அறிவு இருக்கா? ஒரு விஷயத்த நியூஸ் பேப்பர் பார்த்தாவது படிச்சுக்க மாட்டீங்க? இல்ல ஒரு அறிக்கை விடுறதுக்கு முன்னாடி குழுவுல 2 பேர்கிட்ட சொல்லி டேட்டா வெரிஃபை பண்ண மாட்டீங்க? வக்புக்கு எதிராக வந்து திமுக என்னென்ன நடவடிக்கை எடுத்துச்சு இல்ல நீங்க பார்க்க மாட்டீங்க? நாடாளுமன்றத்துல யார் அதை எதிர்த்தது?
அந்த கமிஷன் வைக்கும்போது இந்தியா முழுக்க டிராவல் பண்ணினதுல திமுக எம்பி இல்ல வந்து அத்தனை திருத்தங்கள் கொடுக்கும்போது அந்த திருத்தங்கள் எதையுமே BJP அரசு ஏத்துக்காம அப்படியே கொண்டு வந்து வச்சும்போது போராடினது யாரு? ஆர்ப்பாட்டம் பண்ணது யாரு? அதை அம்பலப்படுத்தினது யாரு? dmk எம்பிஸ் தானே. அதை பாஸ் பண்ண உடனேயே வந்து திமுக அறிக்கை விடுக்குது. என்ன, dmk எம்பி துணை பொதுச் செயலர் ஆ ராசா பேர்ல வழக்கு போடுவாங்க. உச்சநீதிமன்றத்துல வழக்கு இருக்கு.
இல்ல இன்னொரு லைனும் போட்டிருக்காரு.
ஏங்க, இந்த அறிவும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்காம ஒருத்தர் வந்து அறிக்கை போடுறாரு.
இல்ல இன்னொரு லைன் போட்டிருக்காரு. சிஏக்கு எதிராக கேரளா சட்டமன்றத்துல அவங்க திருத்த மசோதா தாக்கல் பண்ணி தீர்மானம் நிறைவேற்றினாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட்லயும் வழக்கு தொடுத்து அந்த வழக்கை வந்து ரொம்ப தீவிரமா நடத்திட்டு வராங்க. கேரளா அரசை பார்த்தாவது நீங்க கத்துக்கோங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
திமுகவில் இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டனை பாற்றாவது விஜய் அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும்னு நான் சொல்றேன். ஏன்னா கொஞ்சமா அறிவு இருக்கா இல்லையாங்க? வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக திமுக வழக்கு தொடுத்திருக்கிறது, சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது.
அவர் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட 140 வழக்குகள் பக்கம் எதிராக, வக்ஃபு திருத்த சட்ட மசோதாக்கு எதிராக திமுக, காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட எல்லாருமே சேர்ந்து வழக்கு தொடுத்திருக்காங்க.
ஏங்க இது இது ம் ம் ம்
தமிழக அரசு தனியாக வழக்கு தொடுத்து அதை வந்து ரொம்ப தீவிரமா நடத்தணும், தமிழக அரசு சார்பாக அதை நடத்தணும் அப்படிங்கிறார்.
இல்ல இல்ல சிஸ்டம் ப்ரொசீஜர் என்னன்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா?
ம்.
ஒரு நல்ல மூத்த வழக்கறிஞர்கள் கிட்ட வந்து அட்வைஸ் கேட்பாரா மாட்டாரா? மூத்த அரசியல்வாதிகள் அவங்க கட்சியில இல்ல, சரி நட்பு முறையிலயாவது யாராவது இருப்பாங்கல்ல, அவங்க கிட்டயாவது கேட்பாரா மாட்டாரா? சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறோம். இப்ப நம்ம திமுக அரசு தமிழ்நாடு அரசு என்ன சொல்லணும்?
ம்.
எல்லா கேஸையும் எடுத்துருங்க, என் கேஸை மட்டும் வச்சுக்கோங்க, நான் ஒத்தையால போராடுறேன்னு சொல்லணுமா?
ம்.
என்னங்க அபத்தமா இருக்கு. நாம கேஸ் போட்டிருக்கோம், மத்த மாநிலங்களோ மத்த கட்சிகளோ கேஸ் போட்டிருக்கோம். இப்ப இது நாங்க எப்படி தனியா போராடணும்னு ஒண்ணு சொல்லுங்க. தமிழ்நாடு அரசு திமுக இப்ப இதுக்கு தனியா போராடணும், அவங்களே ஒரு சுப்ரீம் கோர்ட்டை உருவாக்கி அவங்க மட்டுமே நின்று வாதாடிக்கணுமா? என்னங்க இது? என்ன சிஸ்டம் இருக்கோ அதுக்குள்ளதானே போய் போராட முடியும், அதுலதானே போய் வழக்கு நடத்த முடியும். தனியா பண்ணுங்க தனியா பண்ணுங்கன்னா என்ன இது? நான் அதுதான் சொல்றேன், தற்கொலை கும்பலா? விளக்கம் கொடுக்க சொல்லுங்க பாப்போம். அந்த கட்சியில யாரையாவது கூப்பிட்டு இப்படி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறீங்களே, தனியான்றீங்களா? தனியானா என்னன்னு கேளுங்க, என்னன்னு கேளுங்க. சிஸ்டம்ல நீங்க தனியா போராட முடியாது. அப்படியே இருந்தாலும் எதுவும் இப்ப நான் ஒண்ணு கேக்குறேங்க, பெண்களுக்கு எதிரான வன்முறை நடக்குது, நீங்க மட்டும் போய் தனியா போராடிடுவீங்களா? தனியா நீங்க மட்டுமே போராடி பெண்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுத்துட முடியுமா? அப்ப பெண்களுக்கு எதிரான வன்முறைனா நீங்க எப்படி போராடுவீங்க சொல்லுங்க?
பெண்களை திரட்டி தான் அதை ப்ரொடெஸ்ட் பண்ணி தான்
ஒரு அமைப்பாய் திரண்டுதான் பண்ணணும். ஒரு அரசு வழக்கு தொடுத்திருக்குது,
இல்ல அபிஷியலா எங்க போய் அமைப்புகள்லயோ நலச்சங்கம்
அப்படிதானேங்க பண்ண முடியும். நீங்க மக்கள் கிட்ட பேசுறதுங்கிறது ஒண்ணு, மக்கள் கிட்ட போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி இந்த வக்பு திருத்த சட்டம்னா என்னன்னு கூட்டம் போட்டு எங்க அமைப்பும் பண்ணியிருக்கு, திராவிட நட்பு கழகமும் பண்ணியிருக்கு, இது எல்லாமே பண்ணியிருக்கோம்.
புரிய வைக்கணும். ம். ம். ம்.
திமுக கேஸ் போட்டிருக்கு.
சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது. இதையும் மீறி ஏதாவது ஒண்ணு பண்றதுக்கு இருக்குன்னா விஜய் தான் கண்டுபிடிச்சு சொல்லணும்.
உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.